என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நேற்று தைலாபுரம் தோட்டத்திற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சென்று மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து விட்டு திரும்பியிருக்கிறார். நீண்ட நாட்களாக லட்சக்கணக்கான தொண்டர்களின் எதிர்பார்ப்பாக இருந்தது இந்த செயல் எப்பொழுது நடக்கும் என்றுதான். ஆனால் இது நேற்று நடந்தது. நேற்று காலை மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து குறைந்தது ஒரு மணி நேரம் மருத்துவர் ஐயாவுடன் பேசிவிட்டு பிறகு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அங்கிருந்து திரும்பியிருக்கிறார். நேற்று திரு ஜி கே மணி அவர்கள் செய்தியாளர்கள்ட்ட பேசும் பொழுது, இத்தனை நாட்களுக்கு பிறகு இன்றுதான் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் என்று திரு ஜி கே மணி அவர்கள் செய்தியாளர்கள் மத்தியில் பேசினதையும் நம்ம பார்த்தோம். அதே வேளையில மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயாவை சந்தித்து விட்டு வெளியே வந்த சிறிது நேரத்தில் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்களும் முன்னாள் சென்னை மேயர் சைதை துரைசாமி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து குறைந்தது மூன்று மணி நேரம் மருத்துவர் ஐயாவுடன் பேசியிருக்கிறார்கள் சைதை துரைசாமி அவர்களும் குருமூர்த்தி அவர்களும். இவர்களினுடைய இந்த சந்திப்பு என்பது தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா குருமூர்த்தியை பற்றி தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் உள்ள பாஜகவினுடைய ஒரு முக்கியமான முகம்தான் குருமூர்த்தி. குருமூர்த்தி அவர்கள் எந்த இடத்தில் நுழைந்தாலும் அந்த இடம் விளங்காது என்று சொல்லுவார்கள். அது உண்மையா பொய்யாங்கிறது ரெண்டாவது. ஆனால் குருமூர்த்தி மேல இப்படி ஒரு பேச்சு இருக்கிறது, ஆமை புகுந்த வீடும் குருமூர்த்தி நுழைஞ்ச வீடும் விளங்காது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அது மாதிரி குருமூர்த்தி அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களை நேற்று சந்தித்து பேசிவிட்டு வந்ததையும் நம்ம பார்த்தோம். அந்த பேச்சுக்கு பிறகு இந்த மாதம் இறுதியில அமித்ஷா அவர்கள் தமிழகம் வர இருப்பதாகவும், அந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணியை உறுதி செய்து விட வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் கூறியிருப்பதாகவும், அதற்காகத்தான் மருத்துவர் ஐயாவிடம் பேசுவதற்காக குருமூர்த்தியும் சைதை துரைசாமி அவர்களும் சென்றார்கள் என்று திமுகவினுடைய எச்சை ஊடகங்கள் தண்டோராடித்துக் கொண்டிருக்கிறது. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அங்க நடந்துகிட்டு இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன? குருமூர்த்தி எதற்கு சென்றிருப்பார்? அவர் பிஜேபி காரராக இருந்தால் பிஜேபியினுடைய கொள்கையை மக்கள் முன்ன எடுத்து செல்வதற்கு அவர் உறுதுணையாக இருக்கிறார். சைதை துரைசாமி அவர்கள் ஒரு பக்கா அதிமுக காரர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஐயாவை சந்திக்க போறாங்க. இவர்கள் இரண்டு பேருக்கும் ஐயாவிற்கும் உள்ள நீண்ட நாளைய நட்பு யாருக்குமே தெரியாதா? சைதை துரைசாமி அவர்கள் சமீபத்தில் ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன் கூட திடீரென்று மருத்துவர் ஐயா அவர்களை சென்று சந்தித்து விட்டு வந்தார். தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த திமுகவிற்கு கைகூலி வேலை செய்கின்ற ஊடகங்கள் பாமகவிற்கு எதிராக எல்லா விஷயங்களிலும் இட்டுக்கட்டி பேசுவதுதான் இவருடைய வேலை. பாமக எந்த ஒரு நற்செயலை செய்தால் கூட அதில் நஞ்சை தடவுவதுதான் திமுகவினுடைய கைகூலிகளினுடைய வேலையே. ஏன்னா திமுக அவர்களுடைய கைகூலிகளுக்கு கொடுத்திருக்கின்ற அஜெண்டா அது. திமுகவினுடைய உண்மையான திட்டம் என்னன்றது தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. ஆனா ஊடகங்களுக்கு தெரியும். ஆனால் ஊடகங்கள் வந்துட்டு இதை இலைமறை காயாகத்தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, பாமக திமுக கூட்டணிக்கு வரணும், அப்படி இல்லைன்னா பாமகவை டேமேஜ் பண்ற வேலையை செய்யணும். இதுதான் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற திமுகவினுடைய கொத்தடிமை ஊடகங்களினுடைய வேலையாக இருக்கிறது. திமுக கூட்டணிக்கு ஒருபோதும் பாமக போகாது. இது நூறு விழுக்காடு. எங்க அண்ணனும் சொல்லலை, எங்க ஐயாவும் சொல்லலை, சண்முகம் நான் சொல்றேன். நூறு விழுக்காடு நான் சொல்றேன், திமுக கூட்டணிக்கு பாமக போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது கண்டிப்பாக நூறு விழுக்காடு நடக்காது. தமிழ்நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டிய, வேறு அறுக்கப்பட வேண்டிய ஒரு இயக்கம்னா அது திமுக. அந்த இயக்கத்திற்கு இனி பாமக ஒருபோதும் உயிர் கொடுக்காது. அந்த நிலைக்கு பாமக சென்று விட்டது. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய பாட்டாளிகளின் உயிரை எடுத்த இயக்கம் திமுக, இன்று எடுத்து கொண்டிருக்கின்ற இயக்கம் திமுக. இந்த இயக்கத்தோடு இனி ஒருபோதும் பாமக கூட்டணி வைப்பது என்பது கேள்விக்குறிதான், வாய்ப்பே இல்லை. இது திமுகவுடைய கனவு என்னன்னா, இந்த முறை திமுகவுக்கு வந்துட்டு இருக்கின்ற கூட்டணி அப்படியே களத்தில் என்றாலும் திமுகவுடைய தோல்வி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு விட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயாவுடைய இலக்குமே வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமையப் போகிறது. அந்த கூட்டணி ஆட்சியில் பாமக இடம்பெற வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இலக்கு. இதை நோக்கிதான் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில திமுகவினுடைய திட்டம் என்னவாக இருக்கிறதுனா, எப்படியாவது பாமகவை திமுக கூட்டணியில் இணைத்து விட வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்தார்கள். அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிந்து கொண்டே இருப்பதால பாமகவை எப்படியாவது களத்தில் டேமேஜ் செய்யணும், சிதைக்கணும், பாமகவில் இருக்கின்ற ஒற்றுமையை சீர்குலைக்கணும் என்பதற்காக இப்பொழுது பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு முயற்சி தான் மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்து விட்ட இடம். மருத்துவர் ஐயா அவர்கள் பிரஸ்மேட்ல சில விஷயங்களை சொல்ல, இதையே காரணமாக வைத்து திமுகவினுடைய கொத்தடிமைகள் எல்லோரும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பல வன்மங்களை கக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுது குருமூர்த்தி சென்றதும் சைதை துரைசாமி சென்றதும் மரியாதை நிமித்தமாக ஐயா அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு செய்தியாளர்கள் மத்தியில் பேசும் பொழுது அவர் கண்கலங்கி பேசியதை நம்ம எல்லோரும் பார்த்தோம். ஆகையாலே அவர் மருத்துவர் ஐயாவுடன் தொடர்ந்து பயணித்தவர்கள் எல்லோருமே மருத்துவர் ஐயாவை சென்று பார்த்து பேசிவிட்டு வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மருத்துவர் ஐயா அவர்களாலேயே நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் இப்பொழுது மருத்துவர் ஐயாவை சென்று சந்தித்து பேசி வருவதை நாம் பார்த்து வருகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொறுப்பில் இருந்தவர்களெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு கட்டத்தில் கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார். அந்த நபர்களெல்லாம் இப்பொழுது சென்று மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து விட்டு வருகிறார்கள். நேற்று பண்ருட்டி வேல்முருகன் அவர்களுடைய அண்ணன் திருமால்வளவன் அவர்கள் மருத்துவர் ஐயாவை சென்று சந்தித்து விட்டு வந்தார். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளராக இருந்த வழக்குரைஞர் கோபு அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களை சென்று சந்தித்து விட்டு வந்தார். திரு கோபு அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கத்திலேயே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஆனால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகும் கூட திரு கோபு அவர்கள் வேறு எந்த கட்சிக்கும் செல்லவில்லை. கட்சியிலிருந்து அவர் விலகி இருந்தாரே தவிர வேறு எந்த இயக்கத்திற்கும் அவர்கள் செல்லவில்லை. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் மீண்டும் இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்களை தோட்டத்தில் சென்று சந்தித்து விட்டு வந்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் மருத்துவர் ஐயாவின் மீது இவர்களுக்கு இருக்கின்ற உயரிய அன்பு, உயரிய பண்பு. இப்படி சென்று சந்தித்து விட்டு வருகிறவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் ஒரு கட்டுக்கதையை கட்டி இட்டு கட்டி பேசிக் கொண்டிருக்கிறார். திமுக கிட்ட வாங்கறதுக்கு அதை விட நூறு மடங்கு வேலை செய்றீங்களாடா. திமுக கிட்ட ஒரு பத்து வாங்கினீங்கன்னா நூறு ரூபாய்க்கு வேலை செய்றீங்களாடா, வெக்கம் கட்ட பயலுங்க. இப்படி ஒரு பிரச்சனைகள் இந்த நேரத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது திரு ஜி கே மணி அவர்கள் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு செய்தியாளர் சந்திப்பில் பேசினதை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. எனக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்கிறது, நான் யாரு கண்ணிலுமே படாத எங்கேனா போயிடணும், அப்படி இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திரு ஜி கே மணி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசினதை நம்ம பார்த்தோம். காரணம் என்ன? அவருக்கு அவ்வளவு பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டு இருக்கிறது என்பதுதான் இதன் பொருள். அதே போலதான் சேலம் அருள் எம்எல்ஏ அவர்கள் மிகவும் மனம் வருந்தி அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசினதை நம்ம பார்த்தோம். இப்படி ஒவ்வொருவருக்குள்ளவும் அவர்களுடைய உள்ள குமுறலை வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். நேற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து குறைந்தது ஒரு மணி நேரம் பேசிவிட்டு அங்கிருந்து சென்றிருக்கிறார். இந்த சந்திப்புக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் எல்லோரும் பெருமூச்சு விட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்துவிடும் என்று தமிழ்நாட்டில் வச்ச கண்ணை வாங்காம பார்த்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவை சார்ந்தவர்களும் அதிமுகவை சார்ந்தவர்களும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே பாமக தான் சிம்ம சொப்பனம் தமிழ்நாட்டில். இவங்க ரெண்டு பேருமே பாமகவை ஒழித்தால் நமக்கு தமிழ்நாட்டில் நம்மை அடுத்து வலுவான இயக்கம் வேற யாரும் இல்லை, வேற யாரா இருந்தாலும் நம்மளால சாதிச்சு விட முடியும், பாமகவை ஒழித்தால் மட்டும்தான் நம்மளால சாதிக்க முடியும்னு இவங்களுக்கு தெரியும். அதனால இவங்க இப்படி எதிர்பார்க்கிறார்கள். நடக்குமா இதெல்லாம்? நடக்குமா? பாட்டாளி மக்கள் கட்சி என்ன கிள்ளுக்கிறையா? பாட்டாளி மக்கள் கட்சி என்ன கிள்ளுக்கிறியா? மருத்துவர் ஐயா என்ற ஒரு மாபெரும் மக்கள் போராளியால் உருவாக்கப்பட்ட ஒரு இரும்பு கோட்டை அது.
இதுவெல்லாம் ஒரு சிறு பிரச்சனைகள் வரும் போகும். ஆனா ஒரு தொண்டன் கூட அங்கிருந்து வெளியேற மாட்டான். ஒரு தொண்டன் கூட அங்கிருந்து வெளியேற மாட்டான். திமுக காரன் அதிமுக காரன் மாதிரி கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் சேர்ந்த கூட்டம் அல்ல அது. நான் ஏற்கனவே பல காணொலிகளில் பேசியிருக்கேன், சொல்லியிருக்கேன். இது உதிரத்தாலும் உயிராலும் உணர்வாலும் ஒன்று கூடிய கூட்டம். இந்த கூட்டத்தை வெட்டி போட்டாலும் அங்கிருந்து அவன் வெளியேற மாட்டான். மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு கடவுள். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு எதிர்காலம். இப்படிப்பட்ட ஒரு தலைமை கிடைக்கவில்லையே என்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல கட்சியின் தொண்டர்கள் ஏங்குவதை நாம பார்க்க முடிகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர்களைப் போல ஒரு தலைவர்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லையே என்று தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சியின் தொண்டர்கள் ஏங்குவதையெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். என்னிடமே பேசியதை நான் கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க தலைவர்களை தலைமையாக கொண்ட ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சியில சிறு பிரச்சனை வந்தது எந்த அளவிற்கு ஊதி இவர்கள் பெரிதாக்கி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள்னு பாருங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் எதிர்கால தலைமுறைகளின் வாழ்வியல் உரிமைக்காகவும் எத்தனையோ விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறது. ஒரு விஷயத்தை கூட இந்த ஊடகவியலாளர்கள் என்ற எச்சக்கல நாய்ங்க கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்ததே கிடையாது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்த சாதனைகளை, எத்தனை சாதனைகளை இதுவரையில் இந்த ஊடகங்கள் பேசி இருக்கிறது, மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது பார்த்தா ஒரு விஷயத்தை கூட சொல்ல முடியாது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை கூட கருணாநிதி கொண்டு வந்தான்னு பேசின எச்சக்கல நாய்ங்க தான் இந்த ஊடகத்தை காரணங்க. அப்படிப்பட்ட கேடுகட்ட பண பேய்களுக்கு மத்தியில நம்ம ஒரு நேர்மையான அரசியலை இந்த தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்களெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கின்ற சேலம் அருள் அவர்களையும் ஜி கே மணி அவர்களையும் திமுக தூக்குவதற்கு சில உள்ளடி வேலைகளை செய்து கொண்டிருப்பதாக ஒரு செய்தி சேனல்ல ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. ஜி கே மணி அவர்களும் சேலம் அருள் எம்எல்ஏ அவர்களும் திமுகவில் சேர இருப்பதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்புகளை அவர்கள் விரைவில் ராஜினாமா செய்ய போகிறார்கள் என்றும் அந்த ஒரு சேனல்ல வந்துட்டு பகிரங்கமாக இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு உள்ளபடியே மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா இப்படிப்பட்ட பதிவுகளை தயவு செய்து போடாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு காலத்தில் நான் பாட்டாளி மக்கள் கட்சியினரோடு தொடர்ந்து நெருக்கமாக பயணித்தவன் என்று சொல்கிறீங்க. இதுவெல்லாம் உங்களுக்கு நல்லதல்ல என்று அந்த ஊடகத்தின் நெறியாளரை நான் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். ஏன்னா சேலம் அருள் என்பவர் வந்துட்டு கட்சியில எம்எல்ஏ பதவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த கட்சியில இல்லை. கடைசி காலம் வரைக்கும் அவருக்கு அடிமட்ட தொண்டன் பொறுப்பு மட்டும்தான் உனக்கு அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லிட்டார்னா கடைசி காலம் வரைக்கும் அந்த இயக்கத்தின் அடிமட்ட தொண்டனாகவே வேலை செய்து விட்டு செல்லுவதற்கு சேலம் அருள் அவர்கள் தயாராக இருக்கிறார். எம்எல்ஏ பதவி என்பது வரும் போகும், ஆனால் இயக்கத்தின் தொண்டன் என்ற பதவி வாழ்நாள் முழுவதும் கூடவே இருக்கும். அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னுடைய உயிரினும் மேலாக நேசிக்கின்ற பல தொண்டர்கள்ல சேலம் அருள் எம்எல்ஏ அவர்களும் ஒருவர். அதே போன்றுதான் ஜி கே மணி அவர்களும். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில தெளிவா ஜி கே மணி அவர்களை பற்றி நான் சொல்லியிருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சியில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஜி கே மணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் எடுத்து எறிந்தாலும் ஐயா அவர்களுக்கு ஒரு சேவகனாக இருந்துவிட்டு போவாரே தவிர ஜி கே மணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஒருபோதும் அவரெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகளே கிடையாது. கனவு யாரும் காணாதீங்க. கனவு காண்கின்றவர்களின் முகத்துல கரி மட்டும்தான் பூசுவாங்க. தமிழ்நாட்டில் குறைந்தபட்ச குறைகள் உள்ள ஒரே இயக்கம் பாமக தான். தமிழ்நாட்டில் நேர்மையான அரசியல் இயக்கம்னா அது பாமக மட்டும்தான். இப்படிப்பட்ட இயக்கத்தில் தொண்டனாகவும் அந்த இயக்கத்தின் தலைவனாகவும் இருக்கின்ற ஒரு பெருமையை விட வேறு என்ன அவர்களுக்கு பெருமை இருக்க போகிறது? அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தலைவராக பயணித்து விட்டார் திரு ஜி கே மணி அவர்கள். இதற்கு மேல் அவருக்கு தேவை என்ன இருக்கிறது? திமுக என்ற ஊழல் சாக்கடையில் விழுவதற்கு ஒருபோதும் அவர் சம்மதிக்க மாட்டார். திமுகவினுடைய ஊழல் சாக்கடையில் விழுவதற்கு அருள் எம்எல்ஏ அவர்களும் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார். இதுவெல்லாம் திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற வதந்தி என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு நான் இந்த விஷயத்தை தெளிவா சொல்லிடுறேன். இதுவெல்லாம் திட்டமிட்டு பரப்புகின்ற ஒரு வதந்தி. ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஒரு துரும்ப கூட இனி வரும் காலங்களில் எவனாலும் அசைக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இரும்பு கோட்டை பாட்டாளி மக்கள் கட்சி. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்வதற்கான அத்தனை ஆளுமைகளும் அங்கு இருக்கிறார்கள். ஆகையால பிரச்சனைகள் வந்து நேற்று அண்ணன் தைலாபுர தோட்டம் சென்று ஐயாவை சந்தித்து விட்டு வந்ததோடு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இனி பாட்டாளி மக்கள் கட்சியின் ரூட்டு வந்துட்டு புதிதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. என்ன நடக்க போகிறது, அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.